அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து பத்த கோணாசனம். அதில் வந்து வேறுபாடுகள் வந்து நம்ம பார்க்க போகிறோம். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பத்த கோணாசனால்னா பட்டர்ஃப்ளை வந்து அதை பண்ணுவோம். அது அப்படியே கால் வந்து ரிவர்ஸ், நம்ம வந்து காலை வந்து வேறு மாதிரி மாற்றி வைக்க போகிறோம். இப்போ இப்போ தான் பிகினர்ஸாக இருக்காங்க, இப்போ தான் நம்ம இந்த ப யோகா பகுதிகள்லாம் பார்க்குறாங்க. பத்த கோணாசனா என்னன்னு தெரியலங்கிறவங்களுக்காக வந்து இப்போ நம்ம அதை செஞ்சு காமிச்சிடலாம். கால்களை நீட்டிட்டு தண்டாசனத்தில் காலை வந்து இந்த மாதிரி மடக்கி வைக்க போகிறோம். இந்த மாதிரி மடக்கி ரெண்டு கால்களுமே சேர்ந்து கொண்டு வந்துட்டு கைகள் இப்படி கோர்த்து வச்சுட்டு நல்லா முதுகு தண்டை நேராக வச்சு இப்படி வைக்க போகிறோம். கால்கள் எந்த அளவுக்கு இப்படி கீழே போகுதோ அந்த அளவுக்கு வந்து நம்ம போக வைக்க போகிறோம். முதுகு தண்டை நல்லா நேராக வைக்க போகிறோம். இது வந்து பத்த கோணாசனம், இல்லைன்னா நம்ம வந்து இங்கிலீஷில் வந்து பட்டர்ஃப்ளை போஸுங்கிற மாதிரியும் சொல்லலாம். இது வந்து ரொம்ப முக்கியமான ஆசனா. ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் ரெண்டு பேருக்குமே வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஆசனா. நம்மளோட இந்த பெல்விக் ரீஜனுன்னு சொல்லக்கூடியதுக்கு வந்து ரொம்பவே வந்து முக்கியம். நம்ம ரீப்ரொடக்டிவ் ஆர்கன்ஸாக இருந்தாலும் சரி, இந்த கிராயின் ஏரியா, இந்த மசில்ஸ் எல்லாமே வந்து நமக்கு நல்லாவே ஸ்ட்ரெச்சன் ஆகும். சில வினாடிகள் இருக்கலாம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. தளர்த்திக்கலாம். கால்கள் ரெண்டுமே சேர்த்து வச்சு நீட்டிக்கலாம். இப்போது இதில் வந்து வேறுபாடு பண்ண போகிறோம். வந்து ஃபஸ்ட்டு வஜ்ராசனுக்கு வந்துடலாம். ஒவ்வொரு காலாக மடக்கிட்டு நம்ம அது மேலே வந்து இப்படி ஏறி உட்காருவோம். இது வந்து வஜ்ராசனம். இதில் இந்த வஜ்ராசனத்தில் இப்போ காலை வந்து நம்ம அப்படியே பிரித்து வந்து உட்கார போகிறோம். அதாவது பின்கள் பின்னாடி வந்து அந்த டோஸ் ரெண்டுமே சேர்ந்துருக்கும். ஆனால் வந்து நம்ம இந்த நீஸ் மட்டும் நம்ம அப்படியே வந்து விரிச்சிட்டு வந்து உட்கார போகிறோம். ஒன்றும் இல்லை, அதே மாதிரி தான் இப்படி வந்துடும். பின்னாடி கால்கள் வந்து ரெண்டுமே சேர்ந்தே இருக்கும். எந்த அளவுக்கு நமக்கு இப்படி ஒயிட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நல்லாவே இப்படி ஒயிட் பண்ணி இப்படி உட்காரணும். இதிலே வந்து நம்ம கைகள் வந்து சின்முத்ரா வச்சுட்டு உட்காந்துக்கலாம். இதில் சில வினாடிகள் தளர்த்திக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளிழுத்து வெளியே விடலாம். இப்போ இது அப்படியே வந்து நம்மளோட கை பொசிஷன் வந்து எப்படி வைக்கணும் காமிக்கிறதுக்காக நான் அந்த பக்கமாக திரும்பி வந்து நான் செய்கிறேன். அதே மாதிரி தான் கால் பொசிஷன் முன்னாடி வந்து ரெண்டு காலுமே வந்து நம்ம இப்படி விரித்து வச்சுருப்போம், கால் மடக்கி வச்சுட்டு.
வஜ்ராசனத்தில் உட்காந்துட்டு ரெண்டு கால்களுமே வந்து விரிக்க போகிறோம். ரெண்டு முட்டி பகுதியை விரிக்க போகிறோம். இந்த ரெண்டு கா இது டோஸ் எல்லாமே வந்து சேர்ந்து இருக்கணும். சேர்ந்து இருந்துட்டு அப்படியே வந்து இப்படி கீழே உட்கார முடிஞ்சால் கீழே உட்காரலாம். இந்த மாதிரி சேர்ந்து இருக்கணும். சில வினாடிகள். இப்போது இதில் வேரியேஷன் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, கைகள் முன்னோக்கி கொண்டு போயிட்டு ரெண்டு கையுமே இப்படி கொண்டு வரோம். வலது கையை கொண்டு வந்துட்டு இடது காலோட குதிக்காலை வந்து பிடிக்க போகிறோம். இடது கையை கொண்டு வந்து வலது காலோட குதிக்காலை வந்து இப்படி பிடிக்க போகிறோம். முதுகு தண்டை நல்லா நேராக வச்சுருக்கலாம். சில வினாடிகள். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. தளர்த்திக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஃபுல்லாக கீழே உட்கார முடியலன்னா நம்ம இந்த ஹீல்ஸ் மேலே கூட அப்படியே மேலே ஏறி வந்து இப்படி உட்காரலாம். அதாவது எப்படின்னா இப்படி உட்காரலாம். ஃபுல்லாக முழுமையாக என்னால் கீழே உட்கார முடியல அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இது மேலே ஏறி உட்காரலாம். ஆனால் கை பொசிஷன் வந்து எப்படி வரும்னா அதே மாதிரி இப்படி கிராஸ் பண்ணி இப்படி வச்சுக்கலாம். குதிக்காலை பிடிக்க முடியாது, ஆனால் விரல்களை மட்டும் இப்படி பிடிச்சிக்கலாம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. தளர்த்திக்கலாம். இப்போ கால்களை நீட்டிட்டு தளர்த்திக்கணும். ஏன்னா இதில் வந்து காலை வந்து நம்ம மடக்கி வைக்கிறதுனால உங்களோட முட்டி பகுதியாக இருந்தாலும் சரி, இந்த முட்டி பகுதிக்கு கூட இந்த சைடில் இருக்கிறதுமே வந்து வலிக்க தான் செய்யும். அதே நேரத்தில் இந்த இடத்துலையுமே வலிக்கும். இந்த கால்கள் மடக்கி உட்கார்றதுனால இந்த இடமும் வலிக்கும். வேணும்னா நம்மளோட தலைகாணியை வந்து கீழே வச்சு அது மேலே வந்து கூட நம்ம காலை வச்சுட்டும் பண்ணலாம். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு நம்ம போட்டு போட்டு பழகினா மட்டுமே வந்து அந்த வலிகள் வந்து எல்லாமே வந்து குறையும். செஞ்சு முடிச்சுட்டு அந்த ஆசனம் செஞ்சு முடிச்சுட்டு உடனே காலை நீட்டிட்டு இந்த மாதிரி வந்து தளர்த்திட்டா ரத்த ஓட்டம் நன்றாகவே போகும். பெரியவங்க வந்து இந்த ஆசனம் வந்து முயற்சி பண்ண வேணாம். ஏன்னா காலை மடக்கிட்டு அது மேலே இப்படி உட்கார்றதுனால வந்து கொஞ்சம் சிரமமாகவே இருக்கும். குழந்தைங்களும் நடுத்தர வயதுகள் இருக்கவங்களும் யார் வேணாலுமே வந்து இந்த தாராளமாக வந்து இதை செய்யலாம். இந்த ஆசனம் முயற்சி செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம்.